ஒரு பக்கம் விஜய் காவேரி கூடயும் அவங்களோட குடும்பத்து கூடயும் சேர்ந்து தன்னோட முதல் முறையாக ஒரு தீபாவளி செலிப்ரேஷனை சந்தோஷமாக நடத்த போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் கங்காவுக்கு விஜயோட வீட்டுக்கு போயிட்டு தீபாவளி கொண்டாடுறதுல துளி கூட விருப்பம் இல்லை. அதனால அவங்க யமுனா கிட்ட இதை பற்றி பேசி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் சாரதாவே, ஏ அங்கே போய் உனக்கு தீபாவளி கொண்டாடுறதுல அப்படி என்னடி கஷ்டம்னு கேட்க, அதுக்கு கங்காவும் எனக்கெல்லாம் அங்கே போய் கொண்டாட வசதியாக இருக்காது, எனக்கு அந்த இடமும் வசதியாகவே இருக்காதுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான பாட்டியும், என்னடி பைத்தியக்காரி மாதிரி உளறிக்கிட்டு இருக்க, அந்த வீடு எவ்வளோ பெரிய வீடு, அங்கே உனக்கு வசதியாக இருக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு வர பிடிக்காததுக்கு உண்மையான காரணம் என்னன்னு இப்போ சொல்ல போறியா இல்லையான்னு கேட்க, சாரதாவும் அதுக்கு கடுப்போட, எல்லாம் இவளோட பொறாம தான், அங்கே காவேரி எவ்வளோ வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கான்னு போன உடனே இவளுக்கு பொறாம ஸ்டார்ட் ஆகிடும், அதனால தான் வரமாட்டேன்னு ஒரு குறைய வைக்கணுன்றதுக்காகவே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, அப்படி தானடின்னு கேட்க கங்காவும் ஆமாம் அப்படி தானேன்னு வச்சுக்கோ, அவ அங்கே போய் தீபாவளி கொண்டாடுறான்னா கொண்டாடட்டும், அதே மாதிரி உனக்கும் உன் பொண்ணு கூட போய் கொண்டாடணும்னு ஆசை இருந்தா போ, எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் என்ன எதுக்காக வர சொல்கிறீங்க, எனக்கு அங்கே வரணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உடனே சாரதா, ஏ இங்கே பாருடி, அந்த தம்பி நம்ம எல்லாரு கூடயுமே தீபாவளி கொண்டாடணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்குடி, அம்மா அப்பா இல்லாத பையன், அதனால எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி இவ்வளோ சந்தோஷமாக எந்த தீபாவளியுமே அந்த தம்பி கொண்டாடி இருக்க வாய்ப்பு இல்லடி, இந்த ஒரு தடவை வாயை திறந்து வாங்கன்னு ஒரு வார்த்தை நம்மளை கூப்பிட்டுருக்கு, அந்த மரியாதைக்காவது நம்ம போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும், தயவு செஞ்சு உன்னோட முட்டாள்தனமான இந்த யோசனை எல்லாத்தையுமே விட்டு தள்ளிட்டு என் கூட நாளைக்கு ஒழுங்காக வர்ற வேலையை பாரு. இல்லைம்மா என்னால் வர முடியாது, நீ என்ன சொன்னாலும் சரி என்னால் கண்டிப்பாக வரவே முடியாது, இங்கே பாரு நீ வரியா இல்லையான்னு உன்கிட்ட நான் ஒன்றும் அனுமதி கேட்கல, நாளைக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சதா? நர்மதா நாளைக்கு நீ என்ன ட்ரெஸ்ஸு போடணுமோ அதை எல்லாத்தையும் எடுத்து வை, நாளைக்கு நம்ம எல்லாரும் காவேரியோட வீட்டுக்கு போகிறோம், புரியுதா இல்லையா அப்படின்னு கங்காவுக்கு புரியுதா இல்லையான்னு கேட்கறதுக்கு பதிலாக நர்மதா கிட்ட அப்படியே ஜாட மாடியா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட கங்காவும் செம்ம ஆத்திரத்தோடு அவங்களோட ரூம்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. உடனே பாட்டியும், ஏண்டி இந்த கங்கா இப்படி இருக்கா, அப்பப்போ நல்லா இருக்கா, அப்பப்போ இப்படி ஏதாவது ஆன மாதிரி ஆயிடுறா, ஐயோ இந்த பிரச்சனை என்ன ஆக போதோ தெரியல, என்னதான் இப்போ குடும்பத்தில் அந்த பசுபதியோட தொல்லை, அந்த ராகினியோட தொல்லை, அது இதுன்னு எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் இந்த அக்கா தங்கச்சிங்களோட பிரச்சனை பெருசாயிடுமோன்னு எனக்கு என்னமோ மனசுக்குள்ளே பயமாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, ஆனால் சாரதாவும், அத்தை தேவையில்லாததெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் உங்களோட உடம்ப கெடுத்துக்காதீங்க, சும்மா இவ கர்ப்பமாக இருக்கால்ல, அதனால தான் எதை எதையோ நினச்சி பார்த்துட்டு எது எதுக்கோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா, மற்றபடி ஒன்றும் கிடையாது, சொல்லப்போனால் காவேரி மேலே எனக்கு எவ்வளோ பாசம் இருக்கோ அதே மாதிரி தான் கங்காவுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் அதிகமாக யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த விஷயத்தை அசால்ட்டாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் கங்காவோ செம்ம ஆத்திரத்தோட யமுனாவுக்கு கால் பண்ணி வழக்கம் போல் காவேரியை பற்றி குறை குறையா சொல்ல ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் சாரதா ஒரு தலைபட்சமாகவே இந்த விஷயத்தில் முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா மேலேயும் அவங்களோட குடும்பத்து மேலேயும் இருக்க கோவத்தை காட்ட, ஆனால் யமுனாவோ, அக்கா நீ எதுக்காக்கா இப்படி யோசிக்கிற, இப்படி யோசிக்கிறதுக்கு பதிலாக நம்ம வேற மாதிரி யோசிக்கலாம்ல, என்ன இருந்தாலும் அந்த வீட்டு பிரச்சனையை பற்றி நம்ம மறுபடியும் காவேரி கிட்ட பேசிதான் ஆகணும். நம்ம எவ்வளோதான் அம்மா கிட்ட தனியாகவும் சரி இல்லை அக்கா கிட்ட தனியாகவும் சரி பேசினாலும் அவங்க ரெண்டு பேரும் நமக்கு பிடி கொடுத்து பேசுகிற மாதிரியே தெரியல. ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கு பதிலாக நாளைக்கு தீபாவளி செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏன் குடும்பத்தோட எல்லாரும் உட்காந்துருக்கும் போது அவங்கக்கிட்டேயே நம்ம இதை பற்றி பேசிடலாம்ல, நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்க கங்காவும், ஏண்டி தீபாவளி செலிப்ரேட் பண்ண போகிறாங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்ம அப்போது இந்த பிரச்சனையை பற்றி பேசிதான் ஆகணுமா? அக்கா அதுதான்க்கா சரியான நேரம், நம்ம அப்போ பேசினாதான் அதுக்கு ஒரு பதிலை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அப்படி மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக இவங்க நம்மக்கிட்ட இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம நினச்ச மாதிரி நமக்கு பணமும் கிடைக்காது. நம்ம சரியான நேரமாக அதை கேட்டாதான்க்கா சரிப்பட்டு வரும். அதனால உனக்கு விருப்பமே இல்லைனாலும் சரி நாளைக்கு நீ அங்கே வந்திருக்கா. என்ன வந்துரா? அப்போ நீயும் நிவினும் வரீங்களா என்ன? ஆமாக்கா நாங்கள் வராமல் எப்படி, அதான் நிவினும் விஜயும் தோஸ்துங்க மாதிரி இருக்காங்கல்ல, அதனால ஆல்ரெடி நிவின் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிட்டாரு நம்ம அங்கே போகிறோன்னு. என்கிட்ட அவரும் பர்மிஷன்லாம் கேட்கல, வான்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. சரி நானும் முதல் தடவையாக நிவின் கூட சேர்ந்து வெளியே போகிறேன் அப்படின்ற சந்தோஷத்தோடு தான் இருக்கேன். அதனால அங்கே போயிட்டு நம்ம தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவோம், பண்ணி முடிச்சுட்டு நம்ம நம்மளோட காரியத்தை சாதிக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணுவோம்க்கா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கங்காவும் ம் சரிடி, நான் ஏதோ அந்த வீட்டு பிரச்சனையை பற்றி பேசுறதுக்காக மட்டும்தான் அங்கே வர ஒத்துக்கிறேன், மற்றபடி எனக்கு அந்த கொண்டாட்டத்தில் துளி கூட விருப்பம் இல்லை. அதுவும் குமரன் மாமா இங்கே இல்லைன்ற விஷயம் எல்லாருக்கும் ஞாபகத்தில் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க குமரன் இல்லாத நேரத்துலையும் இப்படி குடும்பமே சேர்ந்து தீபாவளியை இப்படி சந்தோஷமாக கொண்டாட போகிறாங்களேன்ற கடுப்புலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட யமுனாவும் கங்காவை ஏற்றி வர்ற மாதிரி, ஆமாக்கா ஆமாம், யாருக்கும் குமரன் மாமாவை ஒரு மக மருமகனாக பார்க்கணுன்ற ஒரு இதே இல்லை போலக்கா. சரி விடு, குமரன் மாமா நல்லா பணம் சம்பாதிச்சுட்டு இங்கே வருவாங்கல்ல, அப்போ பாரு விஜய்க்கு எந்த அளவுக்கு மரியாதை கிடைக்கிறோ அதே மாதிரி மாமாவுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த பணத்தை எடுத்து நீங்கள் மாமா கிட்ட கொடுத்தாலும் அவர் அதை வச்சு பெரிய பிஸ்னஸ் மேனாக ஆயிடுவார் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு கோட்டையே கட்டிக்கிட்டு இருக்காங்க. கங்காவும் அதே மாதிரி தான், குமரன் மட்டும் பெரிய பணக்காரன் ஆயிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த குடும்பத்தில் நமக்கு மதிப்பும் மரியாதையும் காவிரியை விட அதிகமாகவே ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முட்டாள்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுமே வெளியே போயிட்டு சாரதா கிட்ட, அம்மா நாளைக்கு நான் உங்கள் கூட வரேன். என்ன எங்கள் கூட எங்கே வர போகிற?
அதான் விஜயோட வீட்டுக்கு வரேன். எதுக்கு அங்கே வர? வரமாட்டேன்னு சொன்னியே, அதான் நீ வரணும்னு சொல்லிட்டல்ல, இப்போ தேவையில்லாமல் என்கிட்ட வம்பிழுக்காத, நாளைக்கு நம்ம எல்லாரும் போகலாம், அவ்வளோதான், எனக்கு பிடிக்கலனாலும் ஏதோ நான் உனக்காக தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வாய்க்கு வந்த பொய்யை சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போக, உடனே போனதுக்கப்புறமா சாரதா பாட்டிக்கிட்ட சொன்னல அத்தை, அவ சும்மா அப்பப்போ திடீர் திடீர்னு கோவம் வருது, அதனால ஏதாவது பேசுகிறோன்றதுக்காக பேசிடுறா, மற்றபடி மனசுக்குள்ளே அவளுக்கு எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இருக்காதுன்னு கங்காவோட கெட்ட எண்ணத்தை பற்றி தெரியாமல் அவங்க கங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டிக்கு மட்டும்தான் கங்காவோட மனமாறுதல்கள்லாம் புரியுது. இருந்தாலும் சாரதாவோட மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அவங்க சரிடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பேசுனது எல்லாமே சரின்ற மாதிரி கேட்டுட்டு அமைதியாக இருந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பக்கம் தாத்தா பாட்டிக்கிட்ட விஜயும் காவேரியோட வீட்டிலேருந்து எல்லாருமே தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வராங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பாட்டி தாத்தா ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அதான் அந்த அன்புக்கு சுத்தமாக சந்தோஷமே இல்லை. அந்த காவேரியோட குடும்பம் மறுபடியுமே இங்கே வந்து அவங்க சொத்துல உரிமை கொண்டாட போகிறாங்க, நமக்கு சொத்தே கிடைக்க போகிறதில்லன்னு அவங்க ஒரு பக்கம் சொத்து பிரச்சனையை யோசிச்சு பார்த்துட்டு கடுப்பாக, இதை கவனித்த ராதாவும் சரி நம்ம நம்மளோட பையனோட சேர்ந்து இந்த தீபாவளியை கொண்டாடலான்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிற ஏற்பாடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் விஜயும் காவேரிக்கு சாரி எல்லாம் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு மேட்சிங்காக நம்மளும் ட்ரெஸ் போடணும்னு அந்த ட்ரெஸ் கோடு எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக அடுத்த நாள் தீபாவளியுமே வந்துடுது. விஜயும் ஃபுல்லாக ஒரு மாப்பிள்ளை மாதிரி இல்லை இல்லை ஒரு சின்ன பையன் மாதிரி ரெடி ஆகிட்டு காவேரிக்காகவும் கீழே சோஃபாவில் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களோட நகத்தை கடிச்சிக்கிட்டே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்போ கரெக்டாக அங்கே வந்த தாத்தாவும், டே என்ன விஜய் இவ்வளோ காலையிலேயே குளிச்சுட்ட? அட ஆமா தாத்தா, இன்னைக்கு தீபாவளி இல்லை, அதனால தான் இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நான் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், அதனால தான் காலையிலேயே காவேரியை என்னை எழுப்பி விட்டுட்டு தலையில் ஏதோ என்னெல்லாம் தடவி என்னை குளிக்க வச்சா தெரியுமான்னு சொல்லிட்டு அவங்க காலையிலேயே காவேரி அவங்களுக்காக செஞ்ச எல்லா ஸ்பெஷலான விஷயத்தையும் சொல்லி காட்டிட்டு மறுபடியுமே பரபரப்பா இல்லை இல்லை பதட்டமாக மாடியவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த தாத்தாவும் சிரிச்சுக்கிட்டே, அதான் நீ காவேரிக்காக வெயிட் பண்ணுறேன்னு தெரியுது, அப்புறம் எதுக்காக கீழே உட்காந்துருக்க, பேசாமல் போகலாம்ல, மேலேயே போய் காவேரி வராளா இல்லையான்னு பார்க்கலாம்ல. இல்லை தாத்தா எனக்கும் அதான் ஆசை, ஆனால் காவேரி நீங்கள் கீழே போங்க, நான் ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா என்னை பாருங்கன்னு என்னை அனுப்பி விட்டுட்டா, அதனால தான் அவளுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவள் இன்னுமே வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக காவேரி செம்ம பியூட்டிஃபுல்லாக ரெடியாகி கீழே இறங்கி வராங்க. அதை பார்த்துட்டு தாத்தாவும் சரி விஜயும் சரி வாயை பிளந்துக்கிட்டு காவேரியை பார்த்துக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்த பாட்டியும் ரெண்டு பேரும் யாரை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உடனே காவேரியும், வேற யாரை பாட்டி உங்களையா பார்ப்பாங்க, என்ன தான் பார்ப்பாங்க, இங்கே பாருங்க நான் எவ்வளோ அழகாக ரெடியாகி வந்திருக்கேன், நீங்கள் என்ன இந்த சாரி கட்டியிருக்கீங்க, வாங்க வாங்க நான் உங்களுக்கு வேற சாரி எடுத்து தரேன்னு சொல்ல, ஆனால் பாட்டியும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எனக்கு எதுக்கு அதெல்லாம், எனக்கு இதுவே நல்லா தான் இருக்குது. அட பாட்டி இன்னைக்கு தீபாவளி ஞாபகம் இருக்கா இல்லையா, அதுவும் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக என்னோட வீட்டிலேருந்து எல்லாரும் வராங்க, ஏன் உன் வீட்டிலேருந்து வந்தாங்கன்றதுக்காக நான் என்னெல்லாம் மாற்றிக்க முடியாது, போ போ எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
அட பாட்டி நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்க பாட்டி கிட்ட தகராறு பண்ணி அவங்கள அங்கேருந்து கூட்டிகிட்டு போக. ஆனால் விஜய்க்கு தான் பாட்டி இப்படி பேச காவேரி அப்படி பேசன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறத கேட்டுட்டு செம்ம பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாட்டி அப்பப்போ காவேரியை லைட்டாக அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறதுனால அவங்களுக்கு அப்பப்போ ஹர்ட்டும் ஆகுது, கோபமும் வருது. இது எல்லா ரியாக்ஷனையுமே விஜயோட மூஞ்ச பார்த்தே தாத்தா புரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்கக்கிட்ட, இங்கே பாரு விஜய், தேவையில்லாமல் அது இதுன்னு நிறைய யோசிச்சு நீயும் உன் மனசை கெடுத்துக்காத. காவேரி நல்ல விவரமான பொண்ணு, அவ உன் பாட்டியை எப்படி சமாளிக்கணுமோ அப்படி பார்த்து சமாளிச்சுப்பா. அதனால நீ இதெல்லாம் பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டு உன்னோட மனசை நீயே கஷ்டப்படுத்திக்காதன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட அட்வைஸை விஜய்க்கு போட விஜயும் சரின்னு சொல்லிட்டு மறுபடியுமே யாரையோ எதிர்பார்க்குற மாதிரி பதட்டத்தோட வாசலே பார்த்துக்கிட்டு இருக்க. உடனே தாத்தாவும், என்னடா இப்போ யாருக்காக வெயிட் பண்ணுற? வேற யாருக்காக தாத்தா? அதான் காவேரியோட குடும்பத்தை நான் கூப்பிட்டுருக்கேன்ல, அவங்க எப்படா வருவாங்கன்னு பார்க்குறேன். எனக்கு இந்த வீடு ஃபுல்லாக சொந்தக்காரங்களாக நிறைஞ்சிருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். என்ன அது டெய்லியும் தான் இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல நாள்லையாவது இருக்கும் தான் பார்க்குறேன். அதே மாதிரி காலையிலேயே அவங்களுக்கு கால் பண்ணி சீக்கிரமாகவும் வர சொல்லி சொல்லிட்டேன். அவங்களும் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னுமே வரலன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சின்ன பிள்ளைத்தனமாக ஒரு சின்ன பையன் எப்படி ஒருத்தருக்காக காத்திருக்கும் போது ஆவலாக காத்திருப்பாங்களோ அதே மாதிரி காத்திருக்க. இதை பார்த்துட்டு தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே விஜய் நினச்ச மாதிரியே காவேரியோட குடும்பத்தில் இருக்கவங்க ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. இதை பார்த்துட்டு விஜயை கையிலேயே பிடிக்க முடியல. அவங்க உடனடியாக ஓடி போயிட்டு ஆட்டோ கிட்ட போயிட்டு, என்ன இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, வாங்க வாங்க உள்ளே வாங்க, உங்களுக்காக சாப்பாடு எல்லாம் சமைச்சு வச்சிருக்கோன்னு சொல்லிட்டு அவங்க கையில இருந்த பலகாரம் எல்லாத்தையுமே வாங்கிட்டு விஜய் செம்ம ஹாப்பியாக அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு வர. இதை பார்த்துட்டு தாத்தாவுக்கு கண்ணே பற்றும் போல இருக்கு. அதனால அவங்களுமே ரொம்பவே சந்தோஷத்தோட சாரதா கிட்ட போயிட்டு, விஜயை இந்த மாதிரி தீபாவளி நாளப்போ நான் இவ்வளோ சந்தோஷமா பார்த்ததே இல்லை தெரியுமா? என்னதான் எங்ககிட்ட காசு பணம் இல்லாமல் இருந்தாலும் விஜயோட சந்தோஷத்தை மட்டும் எங்களால் காசை வச்சு வாங்கியே தர முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தீபாவளி அப்போ எல்லா பசங்களும் அவங்களோட குடும்பத்தோட அவங்க செலிப்ரேட் பண்ணும்போது விஜய் ஒரு மாதிரி பாவம் போல் பார்த்துக்கிட்டு இருப்பான். என்னதான் நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தாலும் அவன் கூட சேர்ந்து விளையாடுற மாதிரி எங்களுக்கு தான் வயசு இல்லைல்ல. ஆனால் எங்களால் முடிஞ்ச விஷயத்த நாங்கள் பண்ணோம். ஆனால் எது அவனுக்கு பத்தாமையே போயிடுச்சு. ஆனால் இப்போது அவனுக்கு இவ்வளோ சந்தோஷம் கிடைக்குதுன்னா அதுக்கு அவன் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் அந்த சந்தோஷத்தை பார்க்க நாங்களே கொடுத்து வச்சிருக்கணும், அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு ரொம்பவே நன்றின்ற மாதிரி சாரதா கிட்ட பேச, இதை கேட்டுட்டு சாரதாவும் ரொம்பவே எமோஷ்னலாக அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இவங்க இவ்வளோ பாசத்தோடையும் இவ்வளோ எமோஷ்னலாகவும் பேசிக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு கூட கங்காவுக்கு மனசு இறங்கவே இல்லை. இன்னுமே அவங்க செம்ம டெரரோட தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நர்மதாவோ, சரி சரி தாத்தா, அக்கா எங்க, அக்காவை நான் பார்க்கணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லை, நான் அவ கூட சேர்ந்து விளையாடணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு உடனடி அவங்க காவேரியை தேடி ஓட ஆரம்பிச்சிடுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் தாத்தாவும் எங்கே இன்னும் நிவினும் யமுனாவும் வரல போல, உங்கள் கூடயே வருவாங்கன்னு நினச்சோம். இல்லை தாத்தா, நான் ஏற்கனவே நிவினுக்கு கால் பண்ணிட்டேன், அவனும் வந்துக்கிட்டு தான் இருக்கானான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே நிவினும் யமுனாவும் வந்துட இதை பார்த்துட்டு கங்காவும் ஏ வாடி அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை கூப்பிட விஜயும் நிவினை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா நிவினும் விஜயும் தாத்தாவோட சேர்ந்து அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க வழக்கம் போல கங்காவும் யமுனாவும் வீட்டை தீபாவளிக்காக டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காவேரி ரொம்பவே திறமசாலி தான், அதனால தான் சரியான நேரம் பார்த்து இங்கே வந்துட்டா பாத்தியான்னு சொல்லிட்டு யமுனா கங்கா கிட்ட சொல்ல கங்காவும் ஆமாம் ஆமாம் அப்படி இருந்தால் தானே இந்த காலத்தில் பிழைக்க முடியும், சரி சரி அந்த விஷயத்தை பற்றிலாம் பேச வேண்டாம், நம்ம நமக்கு தேவையான விஷயத்த பேசிடலாமா? இல்லைக்கா இப்போ வேண்டாம், முதல்ல தீபாவளி செலிப்ரேஷன் முடியட்டும், அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம். அப்புறம் இந்த விஷயத்தை பற்றி பேசி யாராவது எதையாவது கொண்டாடாமல் போயிட்டாங்கன்னா அதுவும் காவேரி வருத்தத்தோடு இருந்தானா அதுக்கான முழு காரணமும் நம்ம தான் சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம தலையில் விடிச்சிருவாங்க. அதனால கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கலான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே வந்த காவேரியும் உடனடியாக கங்கா கிட்டேயும் யமுனா கிட்டேயும் தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு கூப்பிட அவங்களும் சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அவங்க கூட போகிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க கொஞ்சம் லைட்டாக டிஃபன் சாப்பிட்டுட்டு விஜய் நினச்ச மாதிரியே அந்த செ தீபாவளியை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வெடியெல்லாம் வெடித்து முடிச்சுட்டு செம்ம ஹாப்பியாக இருந்ததுக்கப்புறமா அவங்க மறுபடியுமே உள்ளே வந்து விஜய் அவங்களுக்காக அரேஞ்ச் பண்ண சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அது பார்த்துட்டு கங்காவுக்கு என்னதான் சாப்பாடு ரொம்பவே பிடிச்சிருந்தாலும் எதுவுமே பிடிக்காத மாதிரி தான் அப்பப்போ நடந்துக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே விஜயுமே பார்த்தாலும் அவங்க ஏதோ மூட் ஸ்விங்கால இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களாவே சமாதானப்படுத்திட்டு ஒரு வழியாக எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாறி முடிச்சுட்டு செம்ம சந்தோஷமாக அந்த தீபாவளியை செலிப்ரேட்டும் பண்ணி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலான்னு எல்லாரும் சோஃபாவில் உட்காந்துருக்கும் போது கங்காவும் யமுனாவும் கண்ணை காட்டி நம்ம பேசிடலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை கரெக்டாக கேட்ச் பண்ண விஜயும் சரி அக்காவும் தங்கச்சியும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, கண்ணாலேயே பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா ஏதோ முக்கியமான விஷயம் போலயே. ஆமாம்மா முக்கியமான விஷயம், ஆனால் இப்போ பேசலாமான்னு தான் தெரியல. அட எல்லாரும் இருக்கோம், இப்போ பேசுறதுல என்ன பிரச்சனை, என்ன விஷயம்? எல்லாம் வீட்டு பிரச்சனை தான். உடனே சாரதா, ஏ என்னடி இந்த நேரத்தில் வந்து வீடு அது இதுன்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்கலையா என்ன? உடனே காவேரியும் இல்லை அக்கா கேட்குறதும் சரிதான், நாங்களே அதை பற்றி உங்ககிட்ட பேசலான்னு இருந்தோம். உடனே யமுனாவும் என்னக்கா அப்போ நான் வீட்டை விற்கிறதுல உனக்கு சம்மதமா? ஆமாம் ஆமாம் சம்மதம் தான். அப்போது நான் அந்த புரோக்கர் கிட்ட சொல்லிட்டுமா? உடனே விஜயும் இல்லை இல்லை புரோக்கர் கிட்டலாம் சொல்ல வேண்டாம், வீட்டை வாங்குறதுக்கான ஆள் எங்ககிட்டயே இருக்காங்க. உடனே கங்கா என்ன உங்ககிட்ட இருக்காங்களா? யார் அது? நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா பைசா கீசா கம்மியாக கேட்பாங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, பேசாமல் நம்ம புரோக்கர்கிட்டயே சொல்லலாம், நல்ல விலைக்கு அவங்க வீட்டை விற்று தருவாங்க. இங்கே பாருங்க, புரோக்கர்கிட்ட சொல்லி அவன் விடுத்து தர்ற பைசாவை விட இப்போது வாங்குற ஆளுங்க நிறைய பைசா தருவாங்க. அப்படிப்பட்ட ஆள் தான் இந்த வீட்டையே வாங்க போகிறாங்கன்னு தாத்தா சொல்ல இதை கேட்டுட்டு கங்காவும், என்ன வீடு விற்கிற விஷயத்தை பற்றி உங்களுக்கும் நல்லா தெரியும் போலையே. இது தெரியாதா? எல்லாம் நம்ம குடும்ப பிரச்சனை தானே. சரி விஜய், நீ எடுத்த முடிவை பற்றி எல்லாருக்கிட்டையும் சொல்லுப்பா. ஆ சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கிட்ட, அதாவது சாரதா கிட்ட, அத்தை வீட்டை எப்படியும் நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க தானே? சாரதாவும் இல்லை அப்படி நினைக்கல, இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் பணம் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க, அதனால தான் ரொம்பவே குழப்பமா இருக்குது. வீடை விடவும் மனசு இல்லை, விற்கணும்னு கொஞ்சம் கட்டாயத்துலேயும் நான் இருக்கிற மாதிரி தோணுதுப்பா, எனக்கே முடிவெடுக்க முடியலன்னு சொல்ல உடனே விஜயும், அதுக்கு தான் நான் ஒரு சூப்பரான ஐடியா வச்சுருக்கேன், வீட்டை வித்தரலாம். ஆனால் என்ன, நீங்கள் வீட்டை காவேரிக்கு வித்துருங்க, நாங்கள் அதை வாங்கிக்கிறோம். இதை கேட்டுட்டு ஷாக்கான கங்காவும் யமுனாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்க சாரதாவும், இல்லை அது எப்படி நீங்கள் வாங்க முடியும், அது நல்லா இருக்காதுல்ல, எங்களுக்காக நீங்கள் வாங்குற மாதிரி இருக்குமே. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் என் பொண்டாட்டிக்காக இதை வாங்குறேன். அது மட்டும் இல்லாமல் என் பொண்டாட்டிக்கு அந்த வீடு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்களுக்கு இப்போ பணம் இருக்குது, நாங்கள் அதை கொடுத்து அந்த வீட்டை வாங்கிக்கிறோம். அப்புறம் உங்களுக்கு பண தேவை இருக்குல்ல, அந்த பணத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் மேலே வீடு எங்ககிட்ட வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான உரிமை நம்ம எல்லாருக்கும் சேர்த்தே தான் இருக்கும். அப்புறம் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் கிளியராக சொல்லிக்கிறேன், வீடு என்னமோ காவேரி பேரில் தான் மாறப்போகுது, ஆனால் அதுக்கான முழு உரிமையும் உங்கள் எல்லார்கிட்டையும் தான் இருக்குது. நீங்கள் எப்பவும் போல் அதை உங்கள் வீடாகவே நினைக்கலாம், எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம். உங்களுக்கு வீட்டை வித்தோன்ற நினப்பே இல்லாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்ல இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்ச சாரதாவும், இல்லை அப்படி இருக்க முடியாதுனாலும் வீட்டை காவேரி வாங்கிக்கிறானா அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சந்தோஷம்தான். ஏன்னா இவளுங்க ரெண்டு பேருக்கும் அந்த வீட்டில் அவ்வளோ சென்டிமெண்ட்டு கிடையாது, ஆனால் காவேரிக்கு அந்த வீடு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால வீட்டை காவேரியே வாங்கிக்கிட்டு தம்பி, எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதை கேட்டுட்டு காவேரியும் விஜயும் செம்ம சந்தோஷமாக இருக்க. ஆனால் அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி கங்கா, இல்லை வீட்டை விற்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, அதுவும் முக்கியமாக நான் அதை காவேரிக்கு மட்டும் விற்க மாட்டேன், வேற யாராவது ஆள் இருந்தால் சொல்லுங்க, நம்ம அவங்களுக்கு விற்றுக்கலாம். இதில் ஷாக்கான காவேரியும், அக்கா ஏன்க்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, எப்படி இருந்தாலும் உனக்கு பணம் தேவைப்படுதில்ல, அந்த வீட்டை என்ன நாங்கள் சும்மாவா வாங்கிக்கிறோன்னு சொல்கிறோம், அதான் அதுக்கு எவ்வளோ ரேட்டு போகுதோ அவ்வளோ பணம் கொடுத்து தானே வாங்கிக்கிறோன்னு சொல்கிறோம், இது நல்ல விஷயம் தானக்கா. எதுடி நல்ல விஷயம்? அப்பா உழைச்சி சம்பாதிச்ச வீட்டை நீயே மொத்தமாக வாங்கிக்கிறன்றது நல்ல விஷயமா என்ன? அந்த வீட்டு பங்கு என்னவோ அது மட்டும்தான் உனக்கு கிடைக்கும், அந்த வீடுலாம் உனக்கு கிடைக்காது. இங்கே பாருமா, எனக்கெல்லாம் காவேரிக்கு அந்த வீட்டை கொடுக்க விருப்பம் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
உங்களுக்கு தான் இப்போது வீட்டை விற்கிறதுல விருப்பம் இருக்குல்ல, அதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், புரோக்கர்கிட்ட நாங்கள் இதை பற்றி பேசிக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக எந்திரிக்க, இதை கேட்டுட்டு ஷாக்கான சாரதாவும், ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாருங்க அவள் பேசினது எதையும் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. காவேரி நீ வீட்டை வாங்குறதுக்கான ஏற்பாடை பண்ணு, டாக்குமெண்ட்டையுமே ரெடி பண்ணு, நான் உனக்கு மட்டும்தான் வீட்டை விற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட, இங்கே பாருடி வீட்டை விற்கிறதா இருந்தால் நான் அந்த காவேரிக்கு மட்டும்தான் விற்பேன், அப்படி இல்லையா வீடு என் பேர்லேயே இருந்துட்டு போட்டும், நான் யாருக்காகவும் அந்த வீட்டை விற்கவே மாட்டேன்டி, புரியுதா? என் காலத்துக்கு அப்புறம் நான் செத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பாக இதை கேட்டுட்டு யமுனாவுக்கு தான் தலையில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. அதனாலேயே அவங்க யமுனா கங்கா கிட்ட, அக்கா கொஞ்சம் பொறுமையாக இருக்கா, அவங்க சொல்கிறதும் சரின்னு தானே தோணுது. ஏ என்னடி நீ இப்போ கட்சி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அக்கா நான் கட்சி மாதிரிலாம் பேசலை, நம்ம வீட்டை விற்கணும், அதில் வர்ற பைசா வேணும் தானே ஆசைப்பட்டோம், இப்போ அவங்களே வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஏன் பணம் கொடுக்க மாட்டேன்னா சொன்னாங்க? நமக்கு தேவையான பணத்தை அவங்க கொடுக்குறாங்க தானக்கா, அதில் இப்போ உனக்கு என்னக்கா பிரச்சனை? அதே மாதிரி அக்கா வீடை வாங்குறானா அதில் நமக்கு சந்தோஷம் தானே, நம்மளோட அப்பாவோட வீடும் நம்மளோட கைவிட்டு போகாமல் இருக்குன்ற நிம்மதி இருக்குல்லன்னு சொல்லிட்டு அவங்க டோட்டலாக காவேரியோட பக்கம் சரிஞ்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு கங்கா செம்ம கோவத்தோட யமுனாவை பார்க்க, யமுனாவும் நீ புரியாமல் பேசாதக்கா, இங்கே பாரு வீட்டை விற்கிறோம் அவ்வளோதான், இப்போ மட்டும் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக வீட்டை விற்கவே முடியாதுன்னு அவங்க வீட்டை விற்கிறதுலையும் அந்த பைசாலையுமே குறியா இருக்க. ஆனால் கங்காவுக்கு தான் அது எப்படி அவ முன்னாடி நம்ம தோத்து போகலாம், அதுவும் அவ கொடுத்த பணத்தில் என் புருஷன் பெரிய ஆள் ஆகுறான்னு அவங்க நாளை பின்ன சொல்லி காட்டினா என்ன பண்ணுறதுன்னு அவங்க இந்த விதத்தில் பைத்தியக்காரத்தனமாக யோசிச்சுட்டு வீட்டை விற்க மாட்டேன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வைஸ் இந்த விஷயத்த எப்படி தான் காவேரியும் விஜயும் சேர்ந்து சமாளிக்க போகிறாங்க? அண்ட் ஆல்சோ காவேரி தன்னோட அப்பா சொந்த உழைப்பால் கட்டின வீட்டை வாங்குவாங்களா இல்லையா? சாரதா அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? கங்காவோட தலைக்கணத்தை அடுக்கிறதுக்காக சீக்கிரமாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?